அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் தாது தாது ராசிகள், மூல ராசிகள், ஜீவராசிகள் என்று மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த தாது ராசிகள் எவை அப்படின்னு சொன்னால் மேசம், கடகம், துலாம், மகரம். அப்போ மேசம், கடகம், துலாம், மகரம் அப்படிங்கிற சரராசிகள் தான் தாது ராசிகள். இந்த தாது ராசிகள், தாது என்று சொன்னால் என்ன அப்படின்னா தங்கம், வெள்ளி, நவரத்தினம் தான் வந்து இது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய தாதுக்கள். இது பூமியில் வந்து இயற்கையாக கிடைக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து திசை எங்கேருந்து நடக்கணும் நடக்குதுன்னு பார்க்கணும். தாது ராசியில் இருந்து வந்து கிரக திசை நடத்தினால் நாம் என்ன சொல்கிறோன்னா வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து மேசத்திலிருந்து ஒரு திசை நடத்துகிறது, அது நமக்கு ஒரு பாதகத்தன்மையை செய்யக்கூடிய ஒரு அளவில் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் தங்கம் தங்கம் அல்லது வெள்ளி அல்லது நவரத்தினங்களை வந்து தானம் பண்ணணும். நமக்கு ஈஸியாக கொடுக்கக்கூடியது அப்படின்னா தங்கத்தை வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால வந்து நம்மளால் கொடுக்க முடியாது. அப்போ வெள்ளி வெள்ளி காயின்ஸ் வெள்ளி காயின்ஸ் மகாலட்சுமி காயின்ஸ். இப்போ ஒரு ஒரு காயின்ஸ் கணக்காக ஒன்று வருது. பஞ்சலோகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஸ்ரீசக்கரம் வரையப்பட்டு ஒரு பக்கம் அது ரவுண்டான காயின்ஸ் மாதிரி பஞ்சலோகத்தில் வந்து ஸ்ரீசக்கரம் வரையப்பட்டு அதற்கு பின்னாடி குபேரன் வந்து தம்பதி சகிதமாக இருக்கிற மாதிரி ஒரு காயின்ஸ் இருக்குது. அப்போ தாது ராசி என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரத்திலிருந்து திசை நடத்தக்கூடிய நபர்கள் நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி காயின்ஸ் வாங்கி என்ன சொன்னால் யாருக்காவது நண்பர்களுக்கு கிஃப்டாக கொடுக்கணும். இதை வந்து கிஃப்டாக கொடுக்கறதுனால யாரும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது, எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. அப்போ நம்ம வந்து நம்மளுடைய திசையை வந்து என்ன சொன்னால் ரன்னிங் பண்ணணும். அந்த திசை வந்து என்ன ஆதிபத்தியத்துக்கு உண்டான அமைப்பில் இருக்கிறதோ அதற்கு தக்கன வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக தானம் பண்ணித்தான் ஆகும். தானமே பண்ணாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா சால்வேஷன் பண்ண முடியாது. அப்போ தாது ராசியில் பிறந்தவர்கள் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய தாதுக்கள் என்று சொல்லக்கூடிய தங்கம், வெள்ளி, நவரத்தினங்களை நவரத்தினங்களை வந்து என்ன சொல்லலாம்னா நவரத்தினங்களை நீங்கள் தானம் பண்ணுவதால் என்ன நடக்கும் என்ன சொன்னான்னா வந்து பூமியில் இயற்கையாக கிடைக்கும் மேற்சொன்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருள்களை நீங்கள் தானம் செய்யும் போது தானம் செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக அந்த தாது ராசிகளில் இருந்து அந்த திசை நடத்தும் போது ஏற்படக்கூடிய நெகட்டிவான தன்மைகள் வந்து என்ன சொன்னால் நமக்கு குறைந்து அந்த தானம் வந்து அதை சரி செய்யும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் தாது ராசிகள், தாது என்பது என்ன சொல்கிறான்னா வந்து மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகள் தான் வந்து என்ன சொல்கிறான்னா தாது ராசிகள். இவர்கள் தங்கம், வெள்ளி, நவரத்னம் அல்லது என்ன சொன்னால் பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட பொருள்களை வந்து நீங்கள் வந்து தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அந்த திசைக்குண்டான ஆதிபத்தியத்திற்குண்டான கர்ம பலன் வந்து குறையும். இதை நடைமுறைப்படுத்தணும். அதுக்கடுத்து மூல ராசிகள் என்று சொன்னால் மூலம் மூல ராசிகள் என்று சொன்னால் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மூல ராசிகள் என்பது என்ன சொன்னால் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். அப்போ இந்த ராசிகளில் இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திசை நடத்தினால் என்ன பலன் என்ன பலன் அப்படின்னு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேட்டீர்கள் என்று சொன்னால் மூலம் என்பது என்னன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காய், கனி, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மலர், மலர்கள், தானியம், அதாவது காய், கனி, மலர், தானியம், இவைகளை வந்து நம்ம தானம் பண்ணணும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று ராசிகள் தான் என்னது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல ராசிகள். இந்த மூல ராசிகளில் இருந்து திசை நடத்தினால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூலம் என்பது என்ன சொல்கிறான்னா பூமியில் விளையக்கூடிய, அதாவது பூமியில் அடியில் இருக்கக்கூடியது என்ன சொல்கிறான்னா வந்து தாது. பூமிக்கு மேலே விளைந்து வருகின்ற நவதானியங்கள், கொடி, செடி, பழங்கள், உணவு, அதாவது மனிதன் உணவாக சாப்பிடக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய அனைத்து பொருள்களுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மூல ராசிகள் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினோராம் ராசிகள். இந்த ராசிகளில் வந்து திசை இருந்து நடத்தும் போது நம்ம காய்கறிகள் தானம். காய்கறிகள் எங்கே தானம் பண்ணலாம்? கோவில்களில் மடப்பள்ளிக்கு தா காய்கறிகள் தானம் பண்ணலாம். கோவில்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பழங்கள் தானம் பண்ணலாம். கோவில்களுக்கு மலர்கள் தானம் பண்ணலாம். கோவில்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மடப்பள்ளியில் பொங்கல் அந்த நிவேதானத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் தானியம் கொடுக்கலாம், பச்சரிசி கொடுக்கலாம். பச்சரிசியும் வந்து என்ன சொன்னால் அந்த மூலத்தில் வந்து சேர்ந்துடும். இதை நீங்கள் வந்து செய்யும்போது என்ன செய்யும்னா வந்து இப்போ நீங்கள் என்ன சொல்கிறேன்னா தாது ராசிகள் வந்து காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து. கால தாது ராசிகள் என்பது காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு, மேசம், கடகம், துலாமு, அதுக்கடுத்து என்ன சொன்னால் மகரம், இந்த நாலும் தான். இதிலிருந்து திசை நடத்தும் போது என்ன சொல்கிறான்னா ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய குடும்பம் பாதிக்கப்படாமல் இருக்கும். ஒன்றாம் இடம் என்பது நாம், நாலாம் இடம் என்பது குடும்பம், ஏழாம் இடம் என்பது கலத்திரம், பத்தாம் இடம் என்பது தொழில். இதில் ஏதாவது ஒன்று பாதிப்பு வரும். இந்த தாது ராசிகளிலிருந்து திசை நடத்துனா அவன் என்ன சொல்றான்னா ஒன்று நன்றாக இருந்தால், இப்போ லக்கணம் நல்லா இருக்கு, ஆள் வந்து என்ன சொல்றான்னா எந்த வித நோய் நொடி இல்லாமல் இருக்கிறார். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நாலாம் இடம் என்பது வாகனம், வாகனத்தில் ஏதாவது பிரச்சனை வரும். சரி, ஒன்று ஒன்றாம் இடமாகிய உடல் நல்லா இருக்கிறது, நாலாம் இடமாகிய வீடு வண்டி வாகனம் நல்லா இருக்குது, அப்போ ஏழாம் இடத்துக்கு ஏதாவது நொம்பளம் வந்துடும். சரி, இந்த மூணுமே நல்லா இருக்குது, லக்கணம் நல்லா இருக்குது, நாலாம் இடம் நல்லா இருக்குது, ஏழாம் இடம் மனைவி நல்லா இருக்கும், தொழில் அடி வரும். ஒரு திசை நாயகன் நம்மளுடைய லக்கணத்திற்கு நம்மளுடைய அதாவது வந்து மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த இடங்களில் இருந்து நடத்தும் போது கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து பாதிக்கும். ஓகேவா? அப்போ அந்த பாதிப்பு வராமல் இருப்பதற்கு மெட்டல் சார்ந்த விஷயம், தங்கம், வெள்ளி ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நவரத்னங்களை வந்து நீங்கள் தானம் செய்யும் போது உங்களுக்கு பாதிப்பு வராது. இது ஈஸியாக ஜோதிட ரீதியாக ஈஸியாக புரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ராசிகளில் இருந்து திசை நீங்கள் நீ திசை நடத்தும் போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து காய் கனி மலர் தானம். இந்த ரெண்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா பணபரதாசம். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்று சொல்லக்கூடியது பணபர பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானத்தில் இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு திசை நடத்தும் போது என்ன நடக்கும்? ஒன்று, பொருளாதாரத்தில் ஏதோ வந்து இந்த நபருக்கு வந்து நலிவு வரப்போகிறது என்பதை மட்டும் அது சுட்டி காட்டும். அப்போ அந்த சுட்டி காட்டும் போது என்ன சொல்கிறான்னா நம்ம என்ன செய்யணும்னா, தானம் என்பது காய் கனி மலர் தானியங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க தானம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதார நலிவு வராது. ஓகேவா? அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜீவராசிகள். ஜீவராசிகள் என்பது மிதுனம் கன்னி தனுசு மீனம். மிதுனம் கன்னி மிதுனம் கன்னி தனுசு மீனம். இந்த இடத்திலிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திசை நடத்தும் போது, இந்த இடத்துல இருந்து திசை நடத்தும் போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா வந்து என்ன செய்யும், இது என்ன ஆதிபத்தியம் உடையது? ஜீவராசிகள் என்பது பூமி மேலுள்ள உயிரினங்கள், ஆடு மாடு கோழி சேவல் இதெல்லாம் வந்து இருக்குது. அப்போ எந்த ஒரு மனிதனுக்கு மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ தனுசுலேயோ மீனத்திலேயோ இருந்து திசை நடத்தினால் என்ன நடக்கும்? அங்கே புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை வந்துடும். புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை வந்துடும். ஏன்னா உபயராசிகள் என்பது திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நிலை. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிட்டாங்கன்னு இல்லை, உங்கள் முன்னோர்கள் ஏதோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா என்னத்தோ ஏடாள குணமாக பண்ணியிருக்கான், அதனால் ராமேஸ்வரத்தில் போய் பசுமாடு தானம் பண்ணுன்னு ஜோசியாரன்னு சொல்லுவான். இது உண்மை. அவனுக்கு எந்த இடத்துல இருந்து திசை திசை இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பசுமாடு தானம் பண்ணக்கூடாது. உனக்கு ஓடுகின்ற திசை வந்து உபயராசியிலிருந்து த திசை நடத்தினால்தான் நீ பசுமாடு தானம் பண்ணணும். உனக்கு ஓடுகின்ற திசை வந்து என்ன சொன்னா சார், இது வந்து என்ன சொன்னான்னா கேந்திரத்தில் இருந்து நடத்தினால் வந்து என்ன சொன்னான்னா வந்து மெட்டல் சார்ந்த விஷயத்தை தானம் பண்ணு. உனக்கு ஓடுகின்ற திசை வந்து என்ன சொன்ன பணபரஸ்தானத்தில் இருந்து ஓடு ஓட்டுகிறது என்று சொன்னால் நீ வந்து என்ன சொன்னா வந்து காய்கறிகள் உணவு சார்ந்த விஷயத்தை தானம் பண்ணு. நூறு பெர்சன்ட் அப்பட்டமாக வேலை செய்யும். எப்போ அன்னதானம் பண்ண வைக்கும் அப்படின்னா ரெண்டு அஞ்சு எட்டு, இப்போ காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றுல இருந்து திசை நடத்தினா தான் அவன் அன்னதானம் பண்ணுவான், இல்லைன்னா பண்ண மாட்டான். அது வரைக்கும் அவனுக்கு அன்னதானத்து சார்ந்த விஷயம் வந்து என்ன சொல்கிறான்னு எதுவுமே அவனுக்கு அந்த திங்கிங் வந்து வராது. இப்போ எனக்கு வந்து என்ன சொல்கிறேன், புதன் திசை ஆரம்பித்த பிறகு தான் நானே அன்னதானம் பண்ணேன்.
உணவு வாங்கி கொடுத்தேன். ஏன்னா என்னுடைய திசைநாயகன் வந்து என்ன சொன்னால் பணபரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கான். அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கவில்லை. அப்போ உருவாக்கலை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம அந்த காலங்கள் வரும்போது தான் அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா உயிர்ப்பு சக்தியை வந்து உன்னை உங்களை தூண்டி விடும். ரெண்டாவது அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா அந்த ஈர்ப்பு சக்தி இருந்தால்தான் அதை செய்ய வைக்கும். எல்லாரும் அன்னதானம் பண்ண முடியாது, ஒன்றும் கிடையாது. அதாவது வந்து இப்போ எல்லாருமே நாய்க்கு பிஸ்கட் போட ஆரம்பிச்சிட்டான். எல்லாமே தெருவில் போகும்போது என்ன சொன்னால் ஒருத்தன் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன செய்வான் தெரியுமா? அவன் வீட்டில் வந்து என்ன சொன்னால் புளியோதரை ரெடி பண்ணி ச வண்டியில் வச்சு என்ன சொன்னால் கொடுத்துக்கிட்டே வருவான். நானும் நினைப்பேன் இங்கே என்னத்து சரி கொடுக்கான் அப்படின்ட்டு. எல்லாரும் அவன்கிட்ட வாங்க மாட்டான், வாங்க மாட்டான். காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, அதாவது வந்து ராஜா போய் வந்து என்ன சொன்னான்னா தர்மம் பண்ணுறாருன்னா வந்து என்ன செய்ய வேலைக்காரனும் தர்மம் பண்ணணுங்கிற சாஸ்திரத்தில் சொல்லலை. அப்போ வாங்க மாட்டான். இப்போ நான் வந்து சர்வசாதாரணமாக போகும்போது என்ன சொல்கிறேன்னா வாங்கிட்டு போவேன். வந்து என்ன சொல்ல என்கிட்ட வந்து வா கேட்டு வாங்குவோம் சார், ஐயா கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குவோம். காரணம் எனக்கு அந்த கர்மா தெரிஞ்சு நான் வந்து தானம் பண்ணுறேன். அதுக்காக வந்து என்ன சொல்கிறான்னா பூனையாக இருக்கின்ற நீ வந்து புலி வேஷம் போடக்கூடாது. அந்த வேஷம் போடும்போது தான் அங்கு வேலை செய்யாது. அதான் என்ன சொன்ன சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதன் வந்து காலையில் தன்னுடைய வீட்டு வாசலில் வந்து இறங்கி இறங்கி வருவார். இறங்கி வரும்போது ஒரு பத்து பேர் நிற்பார். பத்து பேருக்கு பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா அப்படின்னு கொடுத்துட்டே வருவார், கொடுப்பார். அது தர்மம் தான். அந்த தர்மத்தை நீ பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி உன் தலையெழுத்தில் எழுதியிருக்கான். இன்றைக்கி காலையில் வாக்கிங் போகிறேன், அந்த வீட்டு முன்னால் ஆள் இல்லை, வீடு பூட்டி கிடக்கு. என்னடா வாங்குறதுக்கு ஒரு கிழடு கட்டையெல்லாம் ஒரு பத்து பேர் உட்காந்துருக்கான், அவனையும் காணும். சரி என்னமோ தெரியல அப்படின்ட்டு வீட்டுக்கு போனோம்னா அந்த வீட்டில் மருமகன் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான். இன்னும் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரெண்டு வருஷம் இருக்குது. ஏன் தர்மம் பண்ண வேண்டிய காலம் இருந்தால் பண்ணு, தர்மம் பண்ணக்கூடாத காலம் இருந்தால் வந்து என்ன சொன்னா நீ பண்ணினாய் என்று சொன்னால், தர்மம் வந்து உனக்கு பண்ணுவதற்கு விதி இருக்கிறதா, நீ பண்ணு. தர்மம் பண்ணக்கூடாததே, இது இந்த மூணு இது பிரிச்சுட்டான். தாது, மூலம், ஜீவன் பிரிச்சுட்டான். தாதுக்கு மெட்டலை கொடுத்தான், மூலத்துக்கு என்னத்தை கொடுத்தான், காய்கனி நவதானியங்களை கொடுத்தான். ஜீவனுக்கு என்ன சொல்கிறான்னா ஆடு கோழி சேவலை கொடுத்தான். நீ ஏடா கூடமா போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான், உனக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ளதோ அதாவது வந்து கேந்திரத்தில் இருந்து, கேந்திரம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்திலிருந்து திசை நடத்தினால் ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய சரலக்கணங்களிலிருந்து திசை நடத்தினால் மெட்டல் தான் தானம் பண்ணணும். தங்கம் தானம் பண்ணு, நான் தானம் பண்ணு, அதுதான் தங்கம் வெள்ளி நவரத்தினம் தான் தானம் பண்ணணும். மூலம் ராசிகள் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றில் இருந்து திசை நடத்தினால்தான் அடுத்தவன் சாப்பிட சாப்பிட்டு ஜீரணமாகக்கூடிய உணவை நீ தானம் பண்ணணும். இது சட்டம். நீ கட்டத்துக்கு மீறி வந்து என்ன சொன்னா நான் எப்படி வேணாலும் பண்ணுவேங்கிற என்ன உன்னை கொன்னே போடும். இது வந்து சாஸ்திரம். அதுக்கடுத்து உபயம் என்று சொல்லக்கூடிய மிதுனம் கன்னி தனுசு மீனத்திலிருந்து திசை நடத்தினால் உயிரினங்களை தானம் பண்ணணுங்கிறான். என்னதான் கொடுங்க பண்ணுங்கிறான்? பசு தானம் பண்ணு, சேவல் தானம் பண்ணு, ஆடு தானம் பண்ணு, கோழி தானம் பண்ணுன்னு சொல்லுவது உபயராசியிலிருந்து திசை நடத்தினால்தான் பண்ணணும். இல்லைன்னா பண்ணணும்னா என்ன சொல்கிறான்னா ஏடகூடமாக ஆகி போகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. ஏன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா நமக்கு என்ன தானம் என்று என்பது மூணு வகையாக பிரிச்சாச்சு. மெட்டல்கள், உணவுகள், உயிரினங்கள். இதில் நமக்கு என்ன திசை ஓடுகிறதோ அந்த மாதிரி தான் போகணும். அதுலேயும் சோதிட சாஸ்திரத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரமும் ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானமும், அதற்கடுத்து என்ன சொன்ன உபயராசி என்று மூணு ஆறு மூணு ஆறு ப ஒம்பது பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய அவோக்கிளிய ஸ்தானங்களில் திசை நடத்தும் போது தான் உயிரினங்களை தானம் பண்ண சொல்கிறான். சும்மா வந்து என்ன சொன்னால் இந்த இந்த காலத்தில் வந்து என்ன சொன்னால் ஏன் வந்து என்ன சொன்னால் ஒரு மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ தனுசுலேயோ மீனத்திலிருந்து திசை நடத்தும் போது ஒரு பெரிய பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்தால் உன்னுடைய குலதெய்வம் கோயிலுக்கு ஆடு வெட்டு, அது பாதிப்பு வராது. சேவலை அறுக்கணுமா அறுத்துரு, அது தப்பு வராது. அப்போ சம்பந்தம் இல்லாமல் ஒரு செயலை நாம் தாது மூலம் ஜீவன் என்று சொல்லக்கூடிய கேந்திரம் ப்ளஸ் பணபரம் ப்ளஸ் அவோக்கிளிய ஸ்தானங்களில் இருக்கின் இருந்து நடத்துகின்ற கிரகச்சாரங்களுக்கு ஏற்பத்தான் நாம் வந்து என்ன சொன்ன தானம் பண்ணணுமே தவிர எல்லாரும் எல்லாமும் பண்ணிவிடலாம் என்று சொன்னால் அதற்கு சாஸ்திரத்தில் வந்து வழி இல்லை. அதனால் வந்து நீங்கள் என்ன சொல்லலாம்னா இந்த மாதிரி இந்த மேசம் கடகம் துலாம் மகரத்தில் இருந்தால் மெட்டல்கள் தானம் இருந்து திசை நடத்தினால் மெட்டல் தானம். மூலராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம் சிம்மம் விருச்சிகம் கும்பத்தில் இருந்து நடத்தினால் உணவு சார்ந்த மலர் சார்ந்த தானங்களும், ஜீவராசிகள் என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் இருந்து திசை நடத்தினால் பூமியில் உள்ள உயிரினங்கள் ஆடு ஆடு மாடு, கோழி தானம் செய்யுங்கள். இது ரா நடத்தும் இதுதான். இந்த மாதிரி தான் தானம் பண்ணணும். இதை பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வேலை செய்யும். இதை நடைமுறைப்படுத்துங்க, வாழ்க்கை சீராக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.